குவைத் தீ விபத்தில் ஏற்கனவே தமிழகத்தை சேர்ந்த 5 பேர் உயிரிழந்திருந்தனர். இந்த நிலையில் மேலும் 2 பேர் உயிரிழந்து உள்ளனர். இந்த விபத்தில் 49 பேர் உயிரிழந்த நிலையில் 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து உள்ளனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் உழவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் நற்செய்தி என்ற தலைப்பில் ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் நீர்நிலைகளை தூர்வாரி எடுக்கப்படும் மண்ணை வேளாண் பயன்பாட்டிற்கும் பானை தொழில் செய்வதற்கும் நீங்கள் வசிக்கும் வட்டத்தில் உள்ள எந்த ஒரு நீர்நிலையில் இருந்தும் எடுத்துக் கொள்ளலாம். இதற்கான அனுமதியை வட்டாட்சியர்களிடமிருந்து இணைய வழியாக கட்டணமின்றி பெற்றுக் கொள்ளலாம். மழைநீரை சேமிக்கவும் மக்கள் பயன்பெறவும் இத்திட்டம் துணை புரியும் என குறிப்பிட்டுள்ளார். 17 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக எடியூரப்பா மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து உள்ளனர். இந்த வழக்கை சிஐடி விசாரித்து வருகிறது. அவசியம் என்றால் எடியூரப்பாவை சிஐடி அதிகாரிகள் கைது செய்வார்கள் என கர்நாடக மாநில உள்துறை மந்திரி ஜி பரமேஸ்வரா தெரிவித்துள்ளார். அஜித் பவாரின் மனைவி சுனேத்ரா சரத்பவார் மகள் சுப்ரியா சுலேயிடம் தோல்வியடைந்த நிலையில் மாநிலங்களவை எம்பி தேர்தலில் போட்டியிட மனு தாக்கல் செய்துள்ளார். அஜித் பவார் சுப்ரியா சுலேயின் அண்ணன் ஆவார். கணவரின் தங்கையிடம் சுனேத்ரா தோல்வியடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் 22ஆம் தேதி 52வது GST council கூட்டம் நடைபெற இருக்கிறது. குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 49 பேர் பலியாகியுள்ளனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதில் பெரும்பாலானோர் இந்தியர்கள். இதனால் இந்திய வெளியுறவுத்துறை இணை மந்திரி கீர்த்திவர்தன் உடனடியாக குவைத் சென்றார். அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் இந்தியர்களை சந்தித்து நலம் விசாரித்தார். நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஆட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் வெற்றி பெற்று சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இந்த தோல்வி மூலம் இதுவரை விளையாடிய 2 போட்டிகளிலும் நியூசிலாந்து தோல்வியடைந்து அடுத்த சுற்றுக்கான வாய்ப்பை இழக்கும் அபாயத்தில் உள்ளது. நியூயார்க் நகரில் உலகக்கோப்பை போட்டிக்காக கட்டப்பட்ட தற்காலிக மைதானம் இடிக்கப்பட இருக்கிறது. இந்தியா அமெரிக்கா இடையிலான போட்டி முடிவடைந்ததும் மைதானத்தை சுற்றி புல்டோசர்கள் நிற்கும் காட்சி வெளியானது. மைதானம் இடிக்கப்படுவதை அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார்.